ஃபேஸ்புக் மட்டும்தாங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கில் தான் எங்களுக்கு இன்கம் அதிகமாக வருது. அதுக்காக உங்களுக்கு வந்து மாதம் மாதம் நாங்கள் ஈஸி ஏற்றி விடுவோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஓகே, ஆக்சுவலாக அந்த வீடியோ எதுக்காகனா எங்களுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு சின்ன ஐடியா கிடச்சிச்சு.
ம்.
ஸோ அதை சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய சப்போர்ட்க்கு வந்து ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நிறைய நிறைய பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ரொம்ப நன்றி.
ஏன் ஏன் நிறைய பேர் கால் பண்ணி நிறைய பேர் பேசுறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் பேசுனாலும் எல்லாட்டையும் எங்க எங்களால் பேச முடியல. ஸோ அதான் இனிமே வந்து ஃபோனில் வந்து யார்ட்டையும் நாங்கள் வந்து பேச பேசுறதாக இல்லை. எதனாலனா தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கனால எங்களுக்கு மற்ற வேலை <laughs> முடங்கிருது. ஸோ நம்ம வந்து ஷாப்பு கடை வேலையும் பார்க்கணும், இது போக வீடியோஸும் எடுக்கணும்.
சர்வீஸு
ஸோ டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நம்ம வந்து லைவ்ல இனிமேல் மீட் பண்ணுவோம். இனிமேல் வந்து யார் ஃபோன் பண்ணால் நம்ம எடுக்க மாட்டோம். யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும். இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன் என்னன்னா உனக்கு கூட தெரியாதுல்ல.
என்னது சொன்னாதான் தெரியும் எனக்கு.
ஓகே, என்னன்னா ஆக்சுவலா நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்களுக்கு ஏதாவது பண்ணணுமே பண்ணும்போது ஏதாவது ஒரு கமெண்ட் பண்றாங்க. ஆனா வந்து நான் அதை டெலீட் பண்ணிடுவேன். அவங்க என்னதான் விழுந்து விழுந்து கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணாலும் நான் ஒரே ஒரு செகண்ட்லயே டெலீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். அது வேற விஷயம். இருந்தாலும் கமெண்ட் பண்றது என்னன்னா, நீங்க வந்து இப்படி பண்றதுக்கு இல்லாதவங்களுக்கு போய் கொடுங்க, ஏன் இருக்கிறவங்களுக்கே கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. ஆஹ் ஆக்சுவலா நாங்க இல்லாதவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது ஏதாவது பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கோம். அது எல்லாத்தையும் வீடியோல எடுத்து காட்ட முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
ஆனா இது பரவாயில்ல, சரி இப்படி கேட்டாங்களேங்கிறதுக்காக ஆஹ் அந்த சாப்பாடுலாம் கொடுக்கறத கூட வீடியோ எடுத்து காமிச்சோம், நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு. ஆனா அதுவும் ஒரு சில பேர் என்ன நீங்க ஹெல்ப் பண்ணதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறீங்க, இதை பண்ணி என்ன பிரயோஜனம், உங்களுக்கு என்ன இது வந்து நன்மை ஒன்றும் கிடைக்க போறதில்ல, இதுதான் நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு என்னத்தங்க சொல்றது. இப்படி போனாலும் இப்படி சொல்றது, அப்படி போனாலும் இப்படி சொல்றது. சரி யாரு என்ன சொல்லி போட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அது ஒரு செகண்ட்லயே டெலிட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம் அவங்க என்னதான் கமெண்ட் பண்ணாலும். ஆனா இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஆக்சுவலா நாங்க வந்து அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். என்னால முடியல, எங்களுக்கு வந்து வர்றதே எங்களுக்கு போதுமான அளவுல வருது.
ஆமா,
எங்க லைஃபை கொண்டு போறதுக்கான ரன் பண்ண முடியாத அளவுக்கு தான் அமௌண்ட் வருது.
ரன் பண்ண முடியற அளவுக்கு தான்.
அதுலயும் நாங்க ஏதாவது பண்ணுவோமேங்கிறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் நிறையலாம் அமௌண்ட் வரலங்க, வருமானம் வரல. இதுதான் உண்மை.
அதாவது மிச்சப்படுத்தி வைக்கிற அளவுக்குலாம் இன்னும் வரல.
இன்னும் வரல. ஏதோ வர்றதை வந்து ஏதாவது எங்களால முடிஞ்சது ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதாவது சப்ஸ்கிரைபர்களுக்காக ஃபாலோவர்ஸ்க்காக எதுக்காக பண்றோம்னா, ஆக்சுவலா அவங்க எங்களுக்கு கொடுக்குற ஆதரவு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களேன்னு. ஸோ அதுக்காக தான் அவங்களுக்கு கிவ் அவே இந்த மாதிரி நடத்துனது. அப்பதான் அதாவது எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஆசை, வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசை. அவங்க பாக்குறது மூலமா எங்களுக்கு இன்கம் வருது. ஸோ பாக்குறவங்களுக்கு ஒரு ஏதாவது கிடைக்கணுமே அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு ஆசைங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸோ அப்படி யோசிச்சுதான் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ண போறோம். என்னன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஆஹ் நம்ம இப்ப எங்களுக்கு வந்து யூடியூப்பை விட ஃபேஸ்புக்கில் தான் நல்லா இன்கம் வருது.
Facebookல
ஸோ ஆனால் இந்த இன்கமே கம்மி தான், ஏதோ லைஃப்பை ஓட்டுற அளவுக்கு தான் வருது. ஸோ இருந்தாலும் எங்களுக்கு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் அதிகமாக பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அது
எந்த வீடியோ ஷார்ட்ஸை கூட சேர்த்து போடுறதையும் விடாம பார்ப்பாங்க. அந்த மாதிரி.
ஆஹ் பார்க்குறவங்க இருக்காங்க கண்டிப்பா. இந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்களேன், ஏ ஞாபகப்படுத்தி அப்புறம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட எடிட் பண்ணும்போது நான் மறந்துடுவேன்.
ம்.
போன தடவை அப்படிதான் மறந்து போட்டேன். எப்படின்னா இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன், இதுல குட்டிமான்ங்கிற பேரை பாருங்க, எத்தனை பாயிண்ட்னு. இவங்க தான் அதிக பாயிண்ட் காட்டுது. ஸோ எந்த அளவுக்கு எங்க வீடியோ பாக்குறாங்க, எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றாங்க, எந்த அளவுக்கு லைக் பண்றாங்க, அதை பொறுத்து எங்களுக்கு பாயிண்ட்ஸ் காட்டும். ரெண்டாவது நவாஸ்ன்னு பேர் இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் குட்டிமா, ஓகேவா? ஸோ இனிமே மாசம் மாசம் நாங்க என்ன பண்ண போறோம்னா, இந்த பாயிண்ட் அதிகமா யாருக்கு காட்டுதோ, அதாவது ஃபேஸ்புக் மட்டும்தாங்க, ஏன்னா ஃபேஸ்புக்கில் தான் எங்களுக்கு இன்கம் அதிகமா வருது, அதுக்காக ஆஹ் காட்டுதோ அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் நாங்கள் ஈஸி ஏற்றி விடுவோங்க. ஒரு ஒரு மந்த்துக்கு தேவையான ஈஸி, அதாவது இரநூத்தி ஐம்பதா முந்நூறு என்னமோ நினைக்கிறேன்.
ம்.
அந்த ஈஸி கண்டிப்பா நாங்கள் ஏற்றி விடுவோம். யாருக்கு காட்டுதோ அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் ஏற்றி விடுவோம். ஆஹ் மற்ற ஆளுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. எனக்கு ஆசை தாங்க எல்லாருக்கும் பண்ணி விடணும்னு. ஆனா அந்த அளவுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லைங்க. கண்டிப்பா வருமானம் அதிகமானதுக்கு அப்புறம் டாப் லிஸ்ட்ல யாரெல்லாம் காட்டுதோ எல்லாருக்கும் ஏற்றி விடுவோம், நீங்க கவலைப்படாதீங்க. இப்போதைக்கு எங்களுக்கு வர வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணோம். இதுல உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஆஹ் இல்ல இது சரியில்லை அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம்.
டவுட்டுனா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோமா? பாய்.